السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் Bahrain பஸாஇர் கல்வி நிலையம் தமிழ் பிரிவு சார்பாக நடைபெறக்கூடிய இந்த தொடர் கல்வி வகுப்பில் 12வது வகுப்பிலே நாம் கலந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த தொடரின் இறுதி வகுப்பாக இது காணப்படுகிறது. ஏற்கனவே நாம் அறிவித்தது போல 3 மாதங்களை கொண்ட இந்த கற்கை நெறியின் இறுதி வகுப்பு இது. இந்த வகுப்பிலே அல்ஹம்துலில்லாஹ் உள்ளத்தால் நாம் செய்ய வேண்டிய அமல்கள் என்கிற தலைப்பில் முக்கியமான பல அமல்களை தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டு வந்திருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய வகுப்பில் அல் வரா என்று சொல்லக்கூடிய ஒரு அமல் பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வரா என்கிற அமல் அரபு மொழி பேசக்கூடியவர்கள் மத்தியில் பரவலாக பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு சொல்லாகும். ஒரு அறிமுகப்படுத்துகிற போது ஒரு மரணித்த அது உயிரோடு இருக்கிற ஒரு அறிஞரை பற்றி அறிமுகப்படுத்துகிற போது அவர் ஒரு வராவோடு இருந்த ஒருவர் என்று சொல்வார்கள். இந்த வரா என்கிற சொல்லை தமிழிலே நாம் பேணுதல் என்கிற அர்த்தத்தில் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அவர் பேணுதலானவர் என்று ஒருவரை சொன்னால் அவரிடத்தில் வரா இருக்கிறது என்பது அர்த்தமாகும். உண்மையில் இந்த வராவுக்கு இஸ்லாமிய அறிஞர்கள் என்ன விளக்கம் சொல்லியிருக்கிறார்கள் என்று பார்க்கிற போது இமாம் ஃபுதைல் இப்னு இயாத் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள், அல் வராஉ இஜ்தினாபுல் மஹாரிம். வரா என்று சொன்னால் அல்லாஹ் தடுத்தவற்றை தவிர்ந்திருப்பதுதான் வரா என்று சொல்கிறார்கள். இது இமாம் ஃபுதைல் இப்னு இயாத் ரஹிமஹுல்லா அவர்களுடைய ஒரு விளக்கமாகும். அதே போல இமாம் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லும்போது அல் வராஉ தர்க்கு குல்லி ஷுப்ஹா, சந்தேகத்திற்கு இடமான எல்லாவற்றையும் விடுவதும், வதர்க்கு மாலா யஅனீக், நமக்கு தேவையில்லாதவற்றை தவிர்ந்து கொள்வதும், வதர்க்கு அல் ஃபதுலாத், அதாவது மேலதிகமானவற்றை விடுவதும் வரா என்று அவர்கள் விளக்கம் சொல்கிறார்கள்.
இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்கள் வராக்கு விளக்கம் சொல்லும்போது தர்க்கு மா யுக்ஷா தரருஹு ஃபில் ஆஹிரா, மறுமையில் எல்லாம் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று இருக்கிறதோ அவை அனைத்தையும் விட்டுவிடுவதுதான் வரா என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இவ்வாறு பல்வேறு விளக்கங்கள் வராக்கு சொல்லப்பட்டிருக்கின்றன. இவற்றை அடிப்படையாக வைத்து ஷேக் முனஜ்ஜித் ஹஃபிதஹுல்லா அவர்கள் வரஐ நான்காக பிரிக்கிறார்கள், நான்கு படித்தரங்கள் என்று. அதிலே முதலாவது நிலை வர உல் உதூல் என்று சொல்கிறார், அதாவது ஹராமானவற்றை எல்லாம் விடுவது. இரண்டாவது நிலை எவையெல்லாம் ஹராத்துக்கு இட்டு செல்லும் என்கிற நிலையில் காணப்படுகிறதோ அவற்றையெல்லாம் விட்டுவிடுவது. இது வரா உஸ் சாலிஹீன் என்று இதற்கு பெயர் வைக்கிறார். மூன்றாவது நிலை வரா உல் முத்தகீன். அதற்கு அவர் சொல்லுகிற விளக்கம், அதாவது சில பிரச்சனை இல்லாத விஷயங்களை கூட அதை செய்வதனால் ஒரு பிரச்சனையில், அதாவது ஒரு பாவத்தில் அல்லது ஒரு தவறில் நாம் விழுந்து விடுவோம் என்கிற பயத்தில் அவற்றை விடுவது, இது வரா உல் முத்தகீன். நான்காவது நிலை வரா உஸ் சித்தீகீன். பொதுவாக ஒரு பிரச்சனையும் இல்லாத விஷயங்களை விடுவது. பயம் என்னென்றால் இது அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக வேண்டி ஆகிவிடுமோ, மோஸ்துதி ஆகிவிடுமோ என்கிற பயத்தில் சில விஷயங்களை விடுவது. இவ்வாறு வரா என்ற பேணுதலை நான்கு படித்தரங்களாக ஷேக் முனஜித் இந்த வரைவிலக்கணங்களிலிருந்து அடையாளப்படுத்துகிறார். ஒன்று வரா உல் உதூல், நேர்மையானவர்களின் வரா, அது ஹராம்களை விடுவது. இரண்டாவது நிலை வரா உஸ் சாலிஹீன்களுடைய வர, அதாவது எது ஹராமுக்கு இட்டு செல்லும் என்கிற நிலை இருக்கிறதோ அவற்றை விட்டு விடுவது. மூன்றாவது வரா உல் முத்தகீன், முத்தகீன்களுடைய வரா, அதாவது பிரச்சனை இல்லை என்றிருக்கிறவற்றையும் சில நேரம் அதை செய்வதனால் பிரச்சனையானவற்றில் போய் விழுந்து விடுவோம் என்கிற பயத்தில் விட்டு விடுவது. நான்காவது நிலை வர உஸ் சித்தீகீன், உண்மையாளர்களின் வர, அவர்கள் அடிப்படையில் சில நேரங்களில் அனுமதிக்கப்பட்ட விஷயங்களை கூட இது அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு ஆகிவிடுமோ என்கிற பயத்தில் விட்டு விடுவது என்று அதை பிரிக்கிறார்கள்.
இந்த பேணுதல் என்பது மனதில் ஏற்படக்கூடிய ஒரு நிலையாகும். அதனால்தான் உள்ளத்தால் செய்ய வேண்டிய அமல்கள் என்கிற லிஸ்டிலே இதை இணைத்திருக்கிறார்கள். உண்மையிலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வரா என்கிற இந்த இபாதத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், யா அபா ஹுரைரா குன் வரிஅன் தக்குன் அஅபதன் நாஸ். அபூ ஹுரைராவே, நீ வர உள்ள ஒருவனாக இருந்து கொள், நீ மனிதர்களிலே அல்லாஹுவை அதிகமாக வணங்கக்கூடியவனாக மாறுவாய். இந்த செய்தி இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஷேக் அல்பானி இதை சஹீஹ் என்று அடையாளப்படுத்துகிறார்கள். இப்னு மாஜாவில் 4217வது இலக்கத்தில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூ ஹுரைராவே, நீ வர பேணுதல் உள்ள ஒருவனாக இருந்து கொள், நீ மக்களிலேயே மிக சிறந்த இபாதத்தாளியாக இருப்பாய் என்று சொன்னார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இதை சொன்னாலும் இந்த கட்டளை எல்லோருக்கும் பொதுவானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல இன்னும் ஒரு ஹதீஸிலே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹைரு தீனிக்கும் அல் வரா, உங்களுடைய மார்க்கத்திலே மிக சிறந்த விஷயம் அல் வரா என்ற பேணுதலாகும் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் ஹாக்கிம் என்கிற ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஷேக் அல்பானி இதையும் ஆதாரபூர்வமானது என்று சொல்கிறார்கள். இவ்வாறு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரா என்ற இந்த பேணுதலான நிலை, அதாவது ஹராம்களை விடுவது, சில நேரங்களில் சில விஷயங்கள் நமக்கு ஹராத்துக்கு இட்டு செல்லும் என்று நாம் பயப்படும் போது அந்த காரியங்களை செய்யாமல் இருப்பது என்கிற அந்த நிலை, இந்த நிலையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வலியுறுத்தியிருப்பதை நம்ம பார்க்கிறோம். ஹசனுல் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், அஃதலுல் இபாதத்தி அத்தஃபக்குரு வல் வரா, மிக சிறந்த இபாதத் சிந்திப்பதும் வராவுமாகும் என்று சொல்கிறார்கள். இப்படி சலஃபுகளில் பலர் வராயினுடைய முக்கியத்துவத்தை சொல்லியிருப்பதை நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வரா பேணுதல் என்கிற இந்த விஷயத்தை பொறுத்தவரையில் குறிப்பாக ஒரு பிரபல்யமான ஹதீஸ் இருக்கிறது. அந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய பேணுதல் மிக முக்கியமான பேணுதலாகும். நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஹலாலு பையின் வல் ஹராம் பையின், ஹலாலும் தெளிவானது, ஹராமும் தெளிவானது.
அனுமதிக்கப்பட்டவை ஹலாலானவை மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே போல ஹராமானவையும் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றன. வபைனஹுமா முஸ்தபிஹாத். இந்த ஹலாலுக்கும் ஹராமுக்கும் இடையில் சந்தேகத்திற்கு இடமான சில விஷயங்கள் இருக்கின்றன. இது ஹலாலா ஹராமா என்று சந்தேகம். லா யஅலமுஹா கதீரும் மினன் நாஸ், அதிகமானவர்களுக்கு இது ஹலாலா ஹராமா என்று தெரியாது. ஃபமனித்தக ஷுபஹாதி, யாரொருவர் இந்த சந்தேகத்திற்கு இடமான விஷயங்களை தவிர்ந்து நடக்கிறாரோ, இஸ்தப்ரஅ லிதீனிஹி வ இர்திஹி, அவர் தன்னுடைய மார்க்கத்திற்கும் மானத்திற்கும் நல்லது செய்தவராக ஆகுவார். மார்க்கத்தையும் பாதுகாக்கிறார், மானத்தையும் பாதுகாக்கிறார். வமன் வகஅ ஃபி ஷுபஹாத், யார் சந்தேகத்திற்கு இடமானவற்றில் விழுந்து விடுகிறார்களோ, கராஇன் யர்அ ஹவுலல் ஹிமா அவு ஷக அன் யூகிஅஹு, இவர் எப்படி என்றால் ஒரு மேய்ச்சல் நிலத்தை, ஒரு வயல் இருக்கிறது, ஒரு மேய்ச்சல் நிலம், அந்த மேய்ச்சல் நிலத்தை சூழ வேலி இருக்கிறது. அந்த வேலியின் ஓரத்தில் நின்று மேயக்கூடிய கால்நடைகளைப் போல சில நேரம் அது உள்ளே தலையை போட்டுவிடும். அது வெளியில் உள்ள புற்களைத்தான் மேய்கிறது, ஆனால் உள்ளே விவசாயம் இருக்கிறது. அந்த போர்டரிலே எல்லையிலே நின்று மேயக்கூடிய அந்த பிராணிகள் சில நேரங்களில் உள்ளே தலையை போட்டு விவசாயத்தை மேய்ந்து விடலாம். அதே போலதான் இந்த சந்தேகத்திற்கு இடமான விஷயங்கள், நம்ம அதை சந்தேகத்துக்கு இடம் என்று போகும்போது சில நேரம் ஹராத்தில் விழுந்து விடுவோம் என்கிற இந்த ஹதீஸ் புகாரி, முஸ்லிம் போன்ற ஹதீஸ் நூல்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இப்போ ஹலால் குர்ஆனிலே ஹதீஸிலே தெளிவாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல ஹராமும் குர்ஆன் ஹதீஸில் நமக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு அறிவில்லாத காரணத்தினால் இமாம் ஷேக் ஹுசைமின் ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், இந்த சந்தேகம் என்பது அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சந்தேகமாக வைக்க அவர்கள் தெளிவாகத்தான் சொல்லியிருக்கிறார்கள், நமக்குத்தான் சந்தேகமாக இருக்கிறது. இப்போ இந்த இடத்தில் நாம் பேணுதலாக இருப்பதுதான் வரா என்று சொல்வது. இப்போ உதாரணமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லுகிற போது ஒரு நாள் அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்னி லஅன்கலிபு இலா அஹ்லி, நான் என்னுடைய மனைவியுடைய வீட்டுக்கு வருகிறேன். ஃபஅஜிது தம்ரத சாகிதத்தன் அலா ஃபிராஷி, என்னுடைய விரிப்பில், அதாவது அவர்கள் தூங்குகிற விரிப்பில் பேரிச்சம்பளம் ஒன்று கிடக்கிறது.
அப்போ ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவங்களோட வைஃபோட வீட்டுக்கு வராங்க. வந்து அந்த பேரிச்சம்பழத்தை எடுக்கிறார்கள். இப்போ அர்ஃபஉஹா லி அகுலஹா, அதை சாப்பிடுவதற்காக நான் எடுக்கிறேன். சும்மா அக்ஷா அன் தகூன சதகா, அது சதகாவாக இருக்குமோ என்று நான் பயப்படுகிறேன். ஃபஉல்கீஹா, பிறகு அதை நான் போட்டு விடுகிறேன், சாப்பிடுவதில்லை என்கிறார்கள். இந்த ஹதீஸும் புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகள், இங்கே அவர்கள் மனைவிமார வீட்டுக்கு ஒரே காலத்தில் 9 மனைவியர்கள் அவர்களுக்கு இருந்தார்கள். அவர்களுடைய வீட்டுக்கு வரும்போது இப்படி பேரிச்சம்பழம் இருக்கிற அவர்களுக்கு தகவல் தெரியாது, வைஃபும் சில நேரம் இருந்திருக்க மாட்டார்கள். அப்போ அந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து சாப்பிடுவதற்கு அவர்கள் பயப்படுகிறார்கள். அது சதகா, சதகா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹராம். அப்போ இதுதான் அந்த பேணுதல் என்பது, வரா என்பது. இன்றைக்கு நம்முடைய நிலைமை சுபஹானல்லாஹ் இதில் மிக ஓப்பன் ஆகிவிட்டோம். சில பொருட்கள் சில நாடுகளுக்கு சொல்லலாம், அதில் எக்ஸ்ட்ரீமாக போகிறவங்களும் இருக்கிறாங்க. எக்ஸ்ட்ரீமான்னு சொன்னால் ஒரு ப்ரஷ் எடுத்துட்டு இது ஹலாலா என்று ஃபத்வா தேடிக்கொண்டிருப்பது, தண்ணீரை எடுத்துக்கொண்டு இது ஹலால் ஓட்டரா என்று ஃபத்வா தேடிக்கொண்டு, இன்னும் சிலர் போனால் இருக்கிறத எடுத்து சாப்பிடுவது, இது ஹலாலா ஹராமா என்ற ஒரு பேணுதல் அவர்களிடம் இல்லை. அப்போ இந்த பேணுதல் என்பது ஒரு முஃமினிடம் வர வேண்டிய ஒரு பண்பாகும். இந்த பேணுதல் அன்புள்ள சகோதர சகோதரிகளே நிறைய நன்மைகளுக்கு நம்மை இட்டுச் செல்லும். உண்மையிலேயே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சம்பவம் சொல்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதாவது அவர்கள் சம்பவம் சொல்கிறார்கள் என்றால் அவருடைய காலத்துக்கு முதல் நடந்த சம்பவம். ஒரு மனிதர் இன்னும் ஒருவரிடமிருந்து ஒரு வீட்டை வாங்குகிறார். ஒரு மனிதர் இன்னும் ஒருவரிடமிருந்து ஒரு வீட்டை வாங்குகிறார். அந்த வீட்டுக்குள் அவர் போய் பார்த்தார். வீட்டுக்குள் ஒரு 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 பாத்திரம் அல்லது ஒரு பார்சல் இருக்கிறது, அதுக்குள் தங்கம் இருக்கிறது. உடனே வீட்டை வாங்கியவர் அந்த விற்றவரிடம் சொல்லுகிறார், ஹுத் தஹபக மின்னி, என்னட்ட இந்த வீட்டில் தங்கம் இருந்தது, இதோ இருக்கிற தங்கம், இதை எடுத்துக்கொள்ளுங்கள், நான் உங்களிடம் வாங்கியது தங்கத்தை அல்ல வீட்டைத்தான் என்று சொல்கிறார். அதற்கு அவர் விற்றவர் சொல்லுகிறார், நான் வீட்டில் உள்ளவைகளையும் சேர்த்துத்தான் உனக்கு விற்றிருக்கிறேன், எனவே தங்கம் உனக்குரியதுதான் என்று அவர் சொல்கிறார். சுபஹானல்லாஹ். இந்த சம்பவத்தை பாருங்க. வீடு வாங்கப்படுகிறது, வீட்டுக்குள்ள தங்கம் இருப்பதை வீடு வாங்கியவர் காணுகிறார். அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு அல்லாஹ் தந்தான் என்று அவர் எடுக்கவில்லை. அந்த தங்கத்தை அவர் உரியவரிடம் கொண்டு போகும்போது அவர் சொல்லுகிறார், நான் விற்று விட்டேன், உன்னிடம் பணம் வாங்கி விட்டேன், எனவே தங்கம் உனக்குரியது என்று சொல்லும்போது ரெண்டு பேருமே எனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம் என்று சொல்லி கொண்டிருக்கும் போது ஒருவரிடம் போய் இதில் ஒரு எங்களுக்கு ஒரு விளக்கம் சொல்லுங்க, தீர்ப்பு சொல்லுங்க என்று கேட்கிறார்கள். அவர் அதிலே ஒரு தீர்ப்பை வழங்கினார் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற இந்த சம்பவம் புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த பேணுதல் என்று அறவே இல்லை. எந்த அளவுக்கு என்றால், சும்மா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்வதாக இருந்தால், நம்முடைய கிராமங்களிலே வீட்டுக்கு நம்ம ஒரு வீட்டை வாடகைக்கு ரெண்ட்டுக்கு எடுப்போம். அந்த வீட்டில் சில நேரம் சில கனி தரக்கூடிய மரங்கள் இருக்கும். வாழை மரம், மாமரம், பலா மரம் என்று சில பழங்கள் தரக்கூடிய மரங்கள் இருக்கும். இப்போ சாதாரணமாக அந்த வீட்டுக்காரர்கள், அதாவது வீட்டில் வாடகைக்கு வந்து இருக்கக்கூடியவர்கள், அதில் உற்பத்தி ஆகக்கூடியதை தாராளமாக பயன்படுத்துவதை நம்ம பார்க்கிறோம். தென்னை மரம், அதில் வரக்கூடிய தேங்காய், ஓலை, இப்படி எல்லாவற்றையும் பயன்படுத்துகிறார்கள். இப்போ நமக்கு ஒரு பயம் வர வேண்டும். இப்போ வீட்டு உரிமையாளர் நீங்கள் எல்லாவற்றையும் பயன்படுத்தலாம் என்ற அனுமதி தந்திருந்தால் அல்ஹம்துலில்லாஹ். அல்லது ஊரின் ஆதத், அந்த பிரதேசத்தினுடைய ஆதத் வளமை என்னென்றால், இப்படி ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்தால் வீட்டில் உள்ள எல்லாவற்றையும் அவர் அனுபவிக்கலாம் வாடகைக்கு வந்தவர் என்றிருந்தால் அல்ஹம்துலில்லாஹ், பிரச்சனை இல்லை. ஆனால் இப்படி இல்லாத ஒரு சூழ்நிலையில் ஒரு வாழை மரம் காய்க்கிறது, பழுக்கிறது, உடனே இவர்கள் எடுத்து சாப்பிட்டுறது. இந்த நிலை அன்புள்ள சகோதர சகோதரிகளே ஆபத்தானதாகும். அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு ஹாதிம், அவர்களுடைய ஒரு வேலைக்காரர், ஒரு நாள் அவர்களுக்கு ஒரு உணவு கொண்டு வந்து கொடுக்கிறார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த உணவை விரும்பி சாப்பிடுகிறார்கள். சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது அவர் கேட்கிறார், அபூபக்கரே, இந்த உணவு எப்படி கிடைத்தது என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார். அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நீ கொடுத்தாய், நான் சாப்பிட்டேன் என்று. உடனே அந்த வாலிபர் சொல்கிறார், அபூபக்கரே, நான் ஜாஹிலிய காலத்தில் இருக்கும்போது ஒருவர் என்னிடம் வந்து சாஸ்திரம், இந்த ஜோசியம் சொல்லுமாறு கேட்டார். உண்மையில் எனக்கு ஜோசியம் சொல்ல தெரியாது, சும்மா அவரை சீட் பண்ணினேன். நான் ஜோசியம் சொல்வது போல ஏமாற்றினேன். அந்த காலத்தில் ஜோசியம் சொன்னால் அதற்காக கூலி கொடுப்பார்கள். ஆனால் அன்று அந்த மனிதர் அவருடைய கையில் எதுவும் இல்லை என்று எனக்கு கூலி தரவில்லை. இன்று தற்செயலாக அவரை சந்தித்த நேரத்தில் அவர் அதற்குரிய கூலியை என்னிடம் கொடுத்தார். அதை வைத்துத்தான் இதை வாங்கினேன் என்று சொன்னபோது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனே கையில் இருந்ததை வீசினார்கள், வாயில் இருந்ததை துப்பினார்கள், சாப்பிட்டதை கையை போட்டு வாந்தி எடுத்தார்கள்.
வாந்தி எடுத்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார்கள், யா அல்லாஹ், என்னால் முடியுமானவரை நான் வாந்தி எடுத்து விட்டேன், என்னை அறியாமல் என்னை தாண்டி என்னுடைய சக்திக்கு மீறி என்னுடைய உடம்பிலும் என்னுடைய இரத்தத்திலும் கலந்து விட்ட இந்த உணவுக்காக உன்னிடம் நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொன்னார்கள் என்கிற செய்தியை புகாரியிலே நாம் பார்க்கிறோம். அதே போல இப்போ இதில் பிரச்சனை இல்லை, உண்மையிலே சாப்பிட்டது தெரியாம தான் சாப்பிட்டாங்க, வாந்தி எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் அவர்களுடைய வரா பேணுதல். அதுபோல மஸ்ஜிதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் மஸ்ஜித் நபவியிலே பேரிச்சம்பழங்கள் கொண்டு வந்து குவிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பேரிச்சம்பழங்களை பள்ளியின் ஒவ்வொரு இடத்திலும் வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய ஒரு பேரப்பிள்ளை ஓடி வந்து, சின்ன பிள்ளை ஹசன் அல்லது ஹுசேன் நினைக்கிறேன், அவர் ஓடி வந்து அந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து வாயில் போட்டு விடுகிறார். வாயில் போட்டதும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓடிப்போய் கஹ் கஹ் மகனே துப்புங்கள் துப்புங்கள் என்று சொல்லி அந்த பேரிச்சம்பழத்தை துப்ப வைத்தார்கள். இதுதான் பேணுதல். உண்மையில் இந்த வரா என்கிற இந்த இபாதத் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சரியாக பயிற்றுவிக்கணும். சில பேரண்ட்ஸ் ஆரம்ப காலங்களில் செய்திருக்கிறார்கள். அதனால் அந்த பிள்ளைகள் யாருடைய பொருட்களுக்கும் ஆசைப்பட மாட்டார்கள், ஹராமான எதையுமே தொட மாட்டார்கள், சந்தேகத்திற்கு இடமான எதையுமே அவர்கள் எடுக்க மாட்டார்கள். இப்போ வீதியிலே ஒரு பொருள் கிடக்கிறது என்றால் அது கிடக்கட்டும், நமக்கு பிரச்சனை இல்லை. இப்போ என்ன நடக்குதுன்னா எடுத்துட்டு வந்து உடனே அதை யூஸ் பண்ணுறாங்க. இப்போ வீதியில் ஒரு பொருளை நாம் புறக்கினால் ஒரு 1000 ரூபாய் பணம் கிடக்கிறது, அல்லது ஒரு தங்க மோதிரம் கிடக்கிறது, ஒரு பெருமதியான பொருள், அதை கொண்டு வந்தால் அன்புள்ள சகோதர சகோதரர்களே, ஒரு வருடத்திற்கு அதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு வருடத்திற்கு அதை பாதுகாப்பாக வைத்துக் கொள்கிற அதே நேரத்தில் அனௌன்ஸ் பண்ண வேண்டும், இந்த பொருள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது, அடையாளத்தை சொல்லிவிட்டு நீங்கள் எடுத்துச் செல்லலாம் என்று அறிவிக்க வேண்டும். இதுதான் சட்டம். ஆனால் இன்றைக்கு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இப்போ புறக்கி சாப்பிட்றதுன்றது, புறக்கி அனுபவிக்கிறதுன்றதை விட திருடுவது என்பது சர்வ சாதாரணமாகிவிட்டது. பொய் சொல்லி ஏமாற்றி. ஏனென்றால் இந்த வரா என்கிற இந்த இபாதத், இந்த அமல் பேசப்படுவதும் இல்லை, மக்கள் மத்தியில் அதற்குரிய முக்கியத்துவம் தரப்படுவதும் இல்லை. எனவே இந்த வரா என்கிற இந்த பெரிய இபாதத்தில் நாம் எல்லோரும் கவனம் செலுத்த வேண்டும். நம்முடைய பர்சனல் லைஃப்பில் மிக பேணுதலாக இருக்கும். என்றால் இன்றைக்கு ஒருவர் ஒரு அரசாங்க ஒரு நிறுவனத்தில் வேலை செய்யலாம், அங்குள்ள ஒரு பொருளை எப்படி எடுத்துக்கொண்டு வாரது? ஒருவர் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறார் என்றால் அங்குள்ள மெடிசினை கூட அவர் எடுக்க முடியாது அனுமதி இல்லாமல்.
அல்லது ஒரு ரெஸ்டாரண்ட்ல வேலை செய்கிறார் என்றால் அனுமதி இல்லாமல் அந்த உணவை உட்கொள்ள முடியாது. எந்த அளவுக்கு என்றால், ஒரு ரூமில் 2 பேர் தங்குகிறார் என்றால் ஒருவருடைய டவலை மற்றவர் யூஸ் பண்ணுவதாக இருந்தால் கூட அவருடைய அனுமதி பெறப்பட வேண்டும் என்கிற அளவுக்கு இந்த வரா பற்றி பேசப்பட்டிருக்கிறது. அப்ப நாம் இன்று இந்த ஹலால் ஹராம் விஷயத்தில் அறவே பேணுதல் இல்லாத ஒரு நிலைக்கு போய்கொண்டிருக்கிறோம். இந்த காலத்தில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உண்மையிலே இந்த வரா என்கிற இபாதத் மிகவும் முக்கியத்துவம் பெறுகிறது. அல்லாஹு தஆலா இந்த விஷயத்தை சரியாக புரிந்து நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்ய வேண்டும் என்று நானும் துஆ செய்கிறேன். நாம் ஒவ்வொருவரும் துஆ செய்ய வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் வரா தேவை. நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த வராயை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். நாம் ஒரு தாயியாக இருந்தால் மக்களுக்கு வராயை சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஒரு டீச்சராக நாம் இருந்தால் நம்முடைய மாணவர்களுக்கு இந்த வராயை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு பண்பாகும். அல்லாஹு தாலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த 3 மாத காலங்களிலும் அல்லாஹுடைய உதவியை கொண்டு உள்ளத்தால் செய்ய வேண்டிய முக்கியமான அமல்களாகிய அல் இஹ்லாஸ், அதே போல அத்தஃபக்குர் என்கிற சிந்திப்பது, அதுபோல தக்குவா என்கிற உள்ளத்தால் செய்ய வேண்டிய அந்த இரையச்சம், அதுபோல தவக்குல் என்கிற இபாதத், ஹவுஃப் என்கிற பயம், ரஜா என்கிற ஆதரவு, ரிதா என்கிற திருப்தி, ஷுக்ர் என்கிற நன்றி உணர்வு, சபுர் என்கின்ற பொறுமை, முஹாசபா என்கிற சுய பரிசோதனை, வரா என்கிற பேணுதல் ஆகிய இந்த அமல்கள் பற்றி நாம் படித்திருக்கிறோம். பெரும்பாலும் நீங்கள் குறிப்பெடுத்திருப்பீர்கள். குறிப்பெடுக்காதவர்கள் எடுத்தவர்களிடம் கேட்டு அதை ஒரு தடவை மீட்டிக்கொள்வது சிறந்தது. நீங்கள் இதை மீட்டி இருக்கிறீர்களா இல்லையா என்று பார்ப்பதற்கான ஒரு சிறிய தேர்வு இன்ஷா அல்லாஹ் விரைவில் உங்களுக்கு நடைபெற இருக்கிறது. அந்த தேர்விலே அது கூடிய மதிப்பெண்களை எடுக்கிற 3 பேருக்கு பணப்பரிசு வழங்கப்படும். அதுபோல இன்னும் சிலருக்கு ஆறுதல் பரிசுகளும் வழங்கப்படும். தேர்விலே தோற்றுகிற அனைவருக்கும் இன்ஷா அல்லாஹ் பஸாஇர் Bahrain அரசாங்கத்தினால் அனுமதி பெற்று இயங்கக்கூடிய பஸாஇர் கல்வி நிலையத்தினால் சான்றிதழும் வழங்கப்படும் என்கிற நல்ல செய்தியை கூறிக்கொண்டு, எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இந்த வகுப்பில் நாம் கற்ற நல்லவற்றை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்க நமக்கு தௌஃபிக் செய்ய வேண்டும். அதே நேரத்தில் நாம் ஏதாவது இந்த வகுப்பிலே தவறான விஷயங்கள் சொல்லியிருந்தால் அல்லாஹு தாலா அதை மன்னிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த வகுப்பில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் பரக்கச் செய்ய வேண்டும், தௌஃபிக் செய்ய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு விடைபெறுகிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.